வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஈரோட்டிலிருந்து மேட்டூர் டேம் வரைக்கும் ஒரு ரயிலானது இயங்கி கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு ஜீரோ ஏழு அப்படிங்கிற நம்பரில் காலையில் அஞ்சு மணிக்கு ஈரோட்டில் இருந்து கிளம்பி சேலம் போய் அங்கேருந்து மேட்டூர் டேமுக்கு ஏழு நாற்பத்தி அஞ்சுக்கு போகக்கூடிய இந்த ரயில் அன்றைக்கி ஃபுல்லாக நிறுத்தி வைக்கப்படும். ஈவினிங் ஏழு இருபத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பி நைட்டு பத்து அஞ்சு மணிக்கு ஈரோடு வர மாதிரி வரும். ஆனால் இந்த ரயிலை கோயமுத்தூர் வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு பயணிகள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மேட்டூர் டேம் அப்படிங்கிறது முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருந்தாலும் கூட இப்போ ஈரோட்டில் இருந்து இந்த ட்ரெயினை பயன்படுத்துவோரை விட சேலத்திலிருந்து இந்த ட்ரெயினை பயன்படுத்துகிறவங்க கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா அந்த ரூட்டு ரொம்பவும் வித்தியாசமான ரூட்டு. கோயம்புத்தூர் திருப்பூர் பகுதிகளில் இருந்தும் மேட்டூர் டேமுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் பகுதியில் நிறைய டேம் இருக்குது, ஆனாலும் மேட்டூர் டேமுக்கெல்லாம் இங்கேருந்து போக போகிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கூட நீங்கள் எழுப்பலாம். மேட்டூர் டேமுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூருக்கும் சேலத்திற்கும் ஒரு நேரடி பேசஞ்சர் ரயிலாக இந்த ரயிலானது நிச்சயமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, முழுவதும் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள். அதே நேரத்தில் மேட்டூர் டேம் வரைக்கும் போகக்கூடிய இந்த ரயிலானது காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் நிறுத்தி தான் வைக்கப்பட்டிருக்க போகிறது. ஸோ இந்த ரயிலை வந்து மேட்டூர் டேமில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் நீட்டிச்சு அறிவிப்பு வெளியிட்டாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு சேவை கூட பயன்படுத்தலாம் கண்டிப்பாக. ஏன்னா காலையில் இங்கே இங்கேருந்து கிளம்பி மேட்டூர் டேம் போயிடக்கூடிய இந்த ரயிலானது, இல்லை ஈரோட்டில் இருந்து கிளம்பியே மேட்டூர் டேம் போயிடக்கூடிய ரயிலானது ஈவினிங் வரைக்கும் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அந்த ஒரு சேவையானது கோயம்புத்தூர் வரைக்கும் வந்துட்டு திரும்பவும் மேட்டூர் டேம் போயிட்டு அதுக்கப்புறம் நார்மல் ரூட்டுக்கு திரும்பவும் ஈரோடுக்கு வந்தால் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆக ஈரோட்டிலிருந்து கிளம்பி மேட்டூர் டேம் போயிட்டு மேட்டூர்லேருந்து கோயம்புத்தூர், திரும்ப கோயம்புத்தூர்லேருந்து மேட்டூர், மேட்டூர்லேருந்து ஈரோடு, இப்படி பயணித்தால் இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். பகல் நேரங்களில் சேலத்திற்கும் கோயம்புத்தூருக்கும் ஒரு பேசஞ்சர் ரயிலானது கிடைக்கும். அதிகப்படியான மக்கள் இந்த ரயிலை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ரயில்வே நிர்வாகத்திற்கு இது தெரியாதது இல்லை. ஏன்னா நிறைய மக்கள் பேருந்துகளில் சென்று வந்துட்டு இருக்கிறார்கள். இந்த ரயிலை நீட்டித்து அறிவிக்கும் பட்சத்தில் நிறைய பயணிகள் பயணிக்க வாய்ப்பு இருப்பது அப்படிங்கிறது நமக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. இது கோயம்புத்தூர் மற்றும் சேலம் பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக கூட இருந்து கொண்டிருக்கிறது. ஆக என்றைக்கு இந்த ஈரோடு மேட்டூர் டேம் ரயிலானது கோயம்புத்தூர் வரைக்கும் நீட்டிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு ஆண்டும் இருந்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர அது நிறைவேறிய பாடு இல்லை. ரயில்வே நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு சும்மா நிறுத்தி வைக்கக்கூடிய ரயிலை மேட்டூரில் இருந்து காலையில் ஏழு ஐம்பத்தி ஏழே முக்காலுக்கெல்லாம் போகக்கூடிய ரயிலை ஒரு எட்டு மணிக்கு அப்புறம் கிளம்பி திரும்பவும் சேலம் வழியாக கோயம்புத்தூர் வந்துட்டு திரும்பவும் மேட்டூர் வரைக்கும் இயக்கினால் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.